வணக்கம் மக்களை, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா கரூரில் விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சாரத்தில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. முப்பத்தெட்டாக உயர்ந்திருக்குங்க உயிர் இழப்பு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜயை அதிரடி கைது செய்து போயிரு கைது செய்திருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. திமுக அவர் தரப்பில் கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே விஜயை அதிரடியாக கைது செய்ய போயிருக்குதா தகவல்கள் வந்திருக்குங்க. அது என்ன ஏது, ஏன் இவரை அதிரடியாக கைது செய்திருக்காங்க, உயிர் எண்ணிக்கை எத்தனை இருக்குது, எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை அவரோட பிரச்சாரத்தை தொடங்கி நல்லபடியாக இது வரைக்கும் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய கூட்ட நெரிசலில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் பதினாறு பேர் குழந்தைங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஏற்படுத்தியிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும்னு சொல்லும்போது போலீஸ் அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது கேர் எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தாலும் விஜய் அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இரங்கல் தெரிவித்தார். மன்னிச்சிடுங்க, இது தப்பு தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய இரங்கல் தெரிவிச்சிட்டாங்க. இதுதான்டா சாக்குன்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கரூரில் மருத்துவமனையில் உயிரிழந்தவர் நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி நேரில் சந்தித்து அவருக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதல் கூறியிருக்காரு. முதலமைச்சர் உடனே பார்த்தீங்கன்னா உயிர் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம், தலா ஒருத்தருக்கு பத்து லட்சம், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம்னு சொல்லிட்டு அதிரடியாக அறிக்கை விட்டு இருக்காருங்க. இதெல்லாம் நைட்டுக்குள்ளே இவ்வளோ நடந்திருக்குங்க, ஒரு இரவில் இவ்வளோ நடந்திருக்கு. கண்டிப்பாக தமிழகத்தை உலுக்கியிருக்குன்னு சொல்லுங்க கரூர். ஏன்னா ஒரு பிரச்சாரத்தில் இத்தனை பேர் உயிர் இருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு அலட்சியமாக இருக்காங்க போலீஸ் சரி, கவர்மெண்ட் சரி. பட் அது என்ன விஜய் அவரோட பிரச்சாரத்தில் நடந்திருக்கு, அதுதான் ஒரு பெரிய டிராபேக்காக விஜய் அவர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இது பெரிய இதுங்க. இப்போ இன்று மாலைக்குள்ளே விஜயை அதிரடியாக கைது செய்தே பட வேண்டும் என்று சொல்லிட்டு நிறைய திமுக தரப்பில் இருக்கட்டும், அதிமுக தரப்பில் இருக்கட்டும், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தொண்டர்கள் நிறைய பேர் அவர் மேலே அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் விஜய் தொண்டர்களே கேஸ் கொடுத்துருக்காங்க, விஜய் இது வரைக்கும் ஏன் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு. அவர் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா முடிஞ்ச உடனே சென்னை கிளம்பிட்டார். அது தொண்டர்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு சொல்லாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் உயிர் போராடிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட வந்து பார்க்காம நேராக ஏன் அவர் வீட்டுக்கு சென்றார் சென்னைக்குன்னு சொல்லிட்டு அவர் சென்னை அவர் வீட்டு இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ் வேறு குவிச்சிருக்காங்க. என்ன ஏன்னா கல்லடி நடத்தலாம், எதனா ஒரு இப்போ கலவரம் நடத்தலாம் அவர் வீட்டு எதிர்க்குன்னு சொல்லிட்டு போலீஸு கிட்டத்தட்ட ஒரு நானூறு போலீஸ் அவர் வீட்டு எதிர்க்க ஒரு பாதுகாப்புக்கு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்க. இந்த மாதிரி ஒரு நடக்கிறது தமிழகத்தில் இதுமாரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க உயிரிழப்பு, அதை எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்க்கலாங்க விஜயை எத்தனை மணி அளவில் கைது செய்ய போகிறாங்க. எனக்கு வந்து அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி அளவில் கைது செய்ய போகிறது இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், விஜய் பிரச்சாரத்தில் உயிர் இருந்தவர்களுக்கு நீங்கள் உங்களோட ஆழ்ந்த இரங்கல் தெரிவிங்க. இது காரணம் என்ன, உங்களோட சதி திட்டம் எதனா இருக்கா, உங்களோட கருத்து கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.